Welcome to பக்தியும் சுவையும் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Dhaniya Kuzhambu. கொத்தமல்லி விரை வைத்து ஒரு குழம்பு பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறது பார்க்கலாம். இதில் வந்து விருப்பப்பட்டால் நம்ம வெங்காயம் பூண்டு எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் நோ ஆனியன் நோ கார்லிக், வெங்காயம் பூண்டு இல்லாமல் இந்த குழம்பு நான் பண்ண போகிறேன். தேங்காயும் தேவையில்லை. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான குழம்பு. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். கொத்தமல்லி விரை நாலு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், மிளகா வத்தல் வந்து நான் ஒரு ஆறு எடுத்துன்னு இருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கம்மியாகவோ கூடவோ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிப்பதற்கு தேவையான நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள் சிறிதளவு, பெருங்காயத்தூள் சிறிதளவு, உப்பு தேவைக்கேற்ப, புளி வந்து எலுமிச்சங்காய் அளவு. இப்போ ஃபஸ்ட்டு நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதை வந்து நான் தனியாவை வந்து நல்லா வாசனை வரும் வரை வறுத்து எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா அதுலேயே வந்து மிளகு சேர்த்து மிளகையும் வறுத்து எடுத்துன்ட்டு அதோடையே நம்ம அது மிளகாவையும் போட்டு லேசாக சூடு பறக்க வறுத்துன்ட்டு பெருங்காயத்தூள் வந்து பாதி அளவு போட்டு அதுவும் வறுத்துன்ட்டு மீதி பாதி நம்ம தாளிக்கும் போது அந்த பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த பாதி பெருங்காயத்தூளையும் சேர்த்து அதுவும் வறுத்து எடுத்து வச்சுட்டுலாம். இதில் நம்ம தேங்காயெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ஒரு ஆரோக்கியமான குழம்பு. நம்ம வந்து இது அதே மாதிரி தண்ணி படாமல் வச்சுட்டோம்னாக்க ரெண்டு நாள் வேணாலும் கெடாமல் இருக்கும். இப்போ திரும்பவும் கடாய் வச்சு நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். விட்டுட்டு அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிச்சிட்டு இந்த கடலைப்பருப்பையும் நம்ம சேர்த்துடலாம். அதுவும் நல்லா செவக்க வறுத்துட்டு நல்லா செவக்க வறுத்துன்ட்டு அதிலே நம்ம பெருங்காயத்தூள் மீதி இருக்கிற பெருங்காயத்தூளையும் சேர்த்துன்ட்டு நான் வந்து எலுமிச்சங்காய் அளவு நான் வந்து புளியை வந்து சில பேர் வந்து இதை அப்படியே புளியை அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டு அதை அரைப்பான். நான் வந்து புளியை எப்போவுமே எனக்கு அந்த மாதிரி அரைக்கிறது சேர்த்து அரைக்கிறது பிடிக்காது. நான் வந்து கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இப்போ வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிச்சுன்ட்டு அதிலே பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிலையும் போட்டுன்ட்டு நான் அந்த எலுமிச்சம்பழ அளவு கருகு புளியை எடுத்து வச்சு தான் நான் நல்லா கரைச்சி வச்சுட்டுருக்கேன். அதையும் விட்டுருக்கேன். அதையும் விட்டுட்டு உப்பையும் சேர்த்து நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிற தனியா, மிளகு, மிளகாய் வற்றல், பெருங்காயத்தூள் இதை வந்து நம்ம வந்து மிக்சி இந்த புளி பச்சை வாசனை போக நல்லா கொதித்து முடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி விட்ட விழுதியும் போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அது மேலே கருவேப்பிலையை சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு இறக்கி வச்சோம்னாக்கா சுவையான தனியா குழம்பு ரெடி. இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது பேச்சுலர் ஃப்ரெண்ட்லி கூட. இது இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கிடைக்காத டைமில் மழை சீசனில் இந்த மாதிரி ஒரு குழம்பு பண்ணலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.